ரசூல்லா வந்து இந்த மைக்கில் பேசினா 10 நன்மை கிடைக்கும் சொல்லியிருந்தாருன்னா நம்ம ஒத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நின்று பேசியிருந்தா நன்மை கிடைக்குன்னா ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் நன்மையை நாடி போகணும்னு இருந்தால் அது 3 இடம் தான். ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், ஒன்று மஸ்ஜிதுல் நபவி, ஒன்று மஸ்ஜிதுல் ஹக்ஸா. இந்த 3 இடத்துக்கு போனால் தான் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்னு இருக்கு. ஆனால் இன்னைக்கு சுன்னத்துவால் ஜமாத் என்கக்கூடிய மௌலவிகளும் சரி, எல்லா ஆலிம் பெருமக்களும் அஜ்மீர் தர்காவுக்கு போகிறதையும், நாகூர் ஆண்டவர் தர்காவுக்கு போகிறதையும், பீமா பள்ளிக்கு போகிறதையும் இதையெல்லாம் அங்கீகரித்து இன்றைக்கி அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துக்கு போனால் தான் நன்மைங்கிறது islam சொல்லுது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மௌலவிகளும் அஜர்த்துமார்களும் இங்கேயும் போகலான்னு சொல்லி, சில நல்லடியார்கிட்டையும் போகலான்னு சொல்லி எந்த அடிப்படையில் நீங்கள் விளக்கம் தர்றீங்க? அதை குரான் ஹதீஸின் அடிப்படையில் இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஒன்று ஒரு கேள்வி இது. ரெண்டாவது கேள்வி வந்து சுன்னத்துவால் ஜமாத்து என்று போட்டிருக்கீங்க. அதாவது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மட்டும்தான் நாங்கள் கட்டுப்படுவோம், இதுக்கு பேர் தான் சுன்னத்துவால் ஜமாத், அப்படித்தானுங்க? அப்போ இன்னைக்கு எல்லா பள்ளியிலையும் எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதாவது சுன்னத் ஜமாத்துன்னு போட்டுட்டு அனிஃபி ஜமாத், அனிஃபியினுடைய அடிப்படையில் நாங்கள் நடக்கிறோம், சாஃபி ஜமாத் சாஃபியினுடைய அடிப்படையில் நாங்கள் நடக்கிறோம். இந்த அடிப்படையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே முன்னாடி அறிவிச்சு செஞ்சிருக்கிறாங்களா? இந்த இமாமுகளை நீங்கள் பின்பற்றலாம் என்று சொல்லி இதுங்கிறத நீங்கள் விளக்கு. இது ரெண்டாவது கேள்வி. எல்லா கேள்விக்கும் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நீங்கள் விளக்கம் தரணும். ரெண்டாச்சுங்களா? மூணாவது வந்து இன்றைக்கி வந்து இந்த மகர் விஷயம் ஒன்று இருக்குது. இன்றைக்கி சமுதாயத்தில் வந்து மிகப்பெரும் ஒரு கொடுமைனா இந்த மகர் விஷயம்தான். இந்த வரதட்சணை கொடுமையை எதிர்த்து பேசாத சமுதாயமே இல்லைங்களாம். ஆனால் திருமறை குர்ஆன் என்றைக்கு அருளப்பட்டதோ அன்றைக்கே இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு சொல்லிருச்சு, நீங்கள் வாத்து நிசாக சதுக்காத்து இன்னனுகளா, நீங்கள் மகரை கொடுத்து திருமணம் முடிங்க அப்படின்னு islam சொல்லுது. ஆனால் இன்னைக்கு இந்த மகர் விஷயத்தை குறித்த இந்த சுன்னத் ஜமாத் பேரவையோ இல்லை இன்னைக்கு ஐக்கிய ஜமாத்துகளோ இந்த மகரை குறித்து islam சொன்ன அடிப்படையில் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்களா இல்லையா, இதுக்கு என்ன தீர்வுங்கிறதையும் நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி இந்த எல்லாமே குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இப்போ சகோதரர் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் பயணம் புறப்பட்டு போகிறத பற்றி சொன்னீங்களே, நம்ம வந்து இந்த மைக்கை உதாரணமாக தந்தது எது பித்அத் எது பித்அத் இல்லைங்கிறத அடையாளம் காட்டுறதுக்கு தான் உதாரணத்துக்கு சொன்னது தான் இது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மாலைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒன்று புகுத்தினால், யாரா உண்டாக்கினால் அது மறுக்கப்பட வேண்டும். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எது பித்அத்து அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தோம். ஒரு காரியத்தை செய்தால் நன்மை உண்டு அப்படின்னு கருதினால் அது பித்அத், அதுக்கு ஆதாரம் வேணும். ஒரு காரியத்தை செய்கிறோம் அதுக்கு நன்மை இல்லை அப்படின்னு சொன்னாங்க அது பித்அத் இல்லை. அதனால தான் மைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு தான் சொன்னேன், அது இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ சல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்களே, பயணம் போகிறதா இருந்தால் நீங்கள் 3க்கு தான் போகணும், 3 பள்ளிவாசல் சல்லாசன் சொன்னாங்க. லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா சலாசத்து மசாஜித் அப்படின்னு சொன்னாங்க. பணம் போகிறதா இருந்தால் 3 பள்ளிகளுக்கு போங்க அப்படின்னாங்க. அது என்ன? மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அப்புறம் மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸ், அப்புறம் மஸ்ஜிதி ஹாதா இந்த என்னுடைய பள்ளிவாசல், அதான் மஸ்ஜித் நபவி சலாசம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அஜ்மீருக்கு போகலாமா நாகூருக்கு போகலாமா அப்படின்னு கேள்வி வச்சாங்க. இந்த ஹதீஸே அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அதில் நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்துக்கு பயணம் செய்யக்கூடாதுங்கிறது சொல்லி தர்றாங்க. இது பள்ளிவாசலுக்காக உள்ள சட்டம். ஏன்னா இந்த உலகத்தில் இந்த 3 பள்ளிகளுக்கு மட்டும்தான் தனி சிறப்பு இருக்குதுங்க. மற்ற பள்ளிகள் எல்லாமே ஒரே நிலை தான். நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அந்த மக்கால இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுதா மற்ற பள்ளிகளில் 1,00,000 தடவைகள் தொழுதால் கிடைக்கிற நன்மை கிடைக்கும். ஒரு தடவை தொழுதாலும் இங்கே கிடைச்சிடும். அதே போல் மஸ்ஜித் நபவியில் 1000 தடவைகள் மற்ற பள்ளிகளில் தொழுதா கிடைக்கிற நன்மை மஸ்ஜித் நபவியில் ஒரு தடவை தொழுதாலே கிடைக்கும். இந்த சிறப்பு அங்கே இருக்குது. அதனால தான் சல்லாசன் சொல்ற வர்றாங்க, நீங்கள் பயணம் போகிறதா இருந்தால் பள்ளிவாசலுக்கு இந்த 3 பள்ளிகளுக்கு வச்சுக்கிறோங்க, ஏன் நன்மை அதிகம் கிடைக்குது. பைத்துல் முகத்தஸில் 500 மடங்கு நன்மை அதிகம் கிடைக்குது, அப்படி செய்யுங்க அப்படின்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இந்த உலகத்தில் மற்ற பள்ளிவாசல்லாம் ஒரே அந்தஸ்து தான். இப்போ ஒரு ஆள் சொல்கிறாரு, கரும்பு கடையில் இருக்கிறாரு, பாங்கு சொன்ன உடனே நான் கோட்டமேட்டுக்கு போகிறேங்கிறாரு. ஏங்க அங்கே போய் தொழுதுட்ட போகிறோன்னு? இப்போ தான் மார்க்கம் சொல்லுது, அங்கே போக தேவையில்லை, ஓ மாலில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு தொழுது. நீ அங்கே போய் தொழுதா கிடைக்கிற நன்மை தான் இங்கே கிடைக்குது. ஏன் பயணம் செய்கிற? பயணம் வேஸ்ட்டு, செலவழிக்கிற நேரம் வேஸ்ட்டு, அதே போல் காசும் வேஸ்ட்டு. ஏன் இங்கே கிடைக்கிற நன்மை தான் அங்கே? சலாசம் அந்த வித்தியாசத்தை காட்டுகிறார்கள். இது தொழுகை சம்பந்தப்பட்டது தான் என்பது கூட எங்கிறது விளக்கம் அல்ல. இதே ஹதீஸ் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே சில வார்த்தைகள் அதிகமாக இருக்கிறது. அங்க எபுத்தகி ஃபீஹி ஸலாத்த அந்த வார்த்தை இருக்குது. இந்த 3 பள்ளிகளுக்கும் பயணம் போகக்கூடாது தொழுகின்ற எண்ணத்தில். சல்லதாசம் விளக்கம் கொடுக்குறாங்க. தொழுகின்ற எண்ணத்தில் நீ பயணம் போறதா இருந்தா நீ 3க்கு போ, ஏன் நிறைய நன்மை நீ அள்ளிக்கிட்டு வர்ற, வேற பள்ளிக்கு போகாத என்று நபிகள் அவங்க சல்லதாசன் சொன்னாங்களே தவிர, போனால் அந்த 3 பள்ளிக்கு தான் போகணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுங்கிறதா. நபிகள் நாம் சல்லதாசன் காலத்தில் சஹாபா பெருமக்கள் சிரியா நாட்டுக்கு போனாங்களே வியாபாரத்துக்கு. சல்லாசன் 3 பள்ளி தான் போச்சுட்டு இருக்காங்க, நீங்களாம் சிரியாவுக்கு போகாத இங்கே சொல்றது, வியாபாரத்துக்கு போனாங்க. அதே போல் இன்னைக்கு கல்வியை கற்பதற்காக உழைப்பதற்காக எல்லா நாட்டுக்கும் போகிறோம். அமெரிக்காவுக்கு போகிறோம், ஜப்பானுக்கு போகிறோம், துபாய்க்கு போகிறோம். இங்கெல்லாம் இந்த 3 பள்ளியாசலை இருக்குது. அங்கே நம்ம வெவ்வேறு நோக்கத்துக்கு போகிறோம். இங்கே நமக்கு மார்க்கம் என்ன சொல்கிறது? தொழுகை என்றால் 3 பள்ளிக்கு போ, அதுக்கு பள்ளி சம்பந்தப்பட்டது தானே தவிர. ஏன்னா இந்த ஹதீஸை நம்ம ரெண்டாக பிரிக்கணுங்க. ஒன்று சலதாசம் பொதுவாக தான் சொன்னாங்க, போனால் இந்த 3 பள்ளிக்கு தான் போகணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது என்று இப்படியும் அர்த்தம் எடுக்கலாம். இப்படி அர்த்தம் எடுத்தோம்னு வச்சுக்கிறோங்க, 3 பள்ளிகள் உள்ள ஊருக்கு தான் போகணும், யாரும் எந்த ஊருக்கும் போகக்கூடாது. மெட்ராஸ்ல நான் கோயம்புத்தூருக்கு வந்திருக்க முடியாது.
ஏன் 3 பள்ளியில் எந்த பள்ளியும் கோயம்புத்தூர்ல இல்லையே, நானும் இங்கே வந்திருக்க முடியாது. அப்போ இது பொதுவான சட்டம் எடுத்தால் யாரும் எந்த ஊருக்கும் போகக்கூடாது, அவங்கவுங்க அந்தந்த ஊரில் தான் இருக்கணும். கோயம்புத்தூர்காரரும் இங்கே தான் இருக்கணும், மெட்ராஸ் வரக்கூடாது, அப்படி வந்துடும். அப்போ இது பொதுவான சட்டம் அல்ல. அப்போ பள்ளி சம்பந்தப்பட்ட சட்டம் அப்படின்னு வரணும். இந்த பள்ளி சம்பந்தப்பட்டன்னு வந்தால் பிரச்சனையே கிடையாது, அப்பதான் சட்டம் அது. இந்த பள்ளின்னு வரும்போது கூட தொழுகை தான் பிரதானமாக கொள்ளணும். வேற நோக்கத்துக்கு கூட பள்ளிக்கு போகலாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஊரில் பள்ளிவாசல் பக்கத்தில் தான், பள்ளிவாசல்லையும் மனசா நடக்குன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு ஆள் போகிறாரு, எங்கே திருப்பூருக்கு போகிறாரு, எங்கே பெரிய பள்ளிவாசலுக்கு போகிறாங்கிறாரு. ஏன் போனார்? அங்கே தொழுகிறதுக்கு இல்லை, அந்த திருப்பூர் பெரிய பள்ளிவாசலில் ஓதுற மகனை பார்க்க போகிறாரு. இப்போ போகலாம் போகக்கூடாதா? 3 பள்ளி தானே போகணும்னு சலான்னு சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூர் பள்ளிவாசலுக்கு போகக்கூடாதுங்க, தடுக்க முடியுமா? சல்லல்லாஹு தான் சொன்னாங்க, எபுத்தகி ஃபீஹ ஸலா, தொழுகின்ற எண்ணத்தில் போகக்கூடாது அப்படின்னாங்க. அதே போல் ஒரு ஊரில் பள்ளியாசை கட்டி திறப்பு விழா பண்ணுறாங்க, எல்லாம் கூப்பிட்றாங்க வாங்க முதல் நாளுண்டு. ஒரு ஆள் போகிறாரு, அங்கே என்ன திறப்பு விழா நிகழ்ச்சி பங்கு கொள்வதற்காக போகிறார். அதே போல் ஒரு இமாம், இவர் ஒரு தன்னோட மகனை பணியாற்றார். சென்னையில் ஒரு பள்ளிவாசல்ல ஒரு பெரியவோட மகன் பணியாற்றி இருக்கிறார். இவர் போறார், எங்கெங்க போறீங்க? பெரம்பூர் பள்ளிவாசலுக்கு போறேன் அப்படிங்கிற. ஏன் போறாரு? இமாமா பணியாற்ற மகனை பார்க்க போறாரு. இல்லை 3 பள்ளிக்கு தான் போகணும், நீங்க என்ன பெரம்பூர் பள்ளிக்கு போறீங்க நான் சொல்றது? அவர் தொழுவதற்காக போகல, நோக்கம் வேற. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு சொன்னது தெரியும், அவங்களே சொன்னதுதான் இது. தொழுகின்ற எண்ணத்தில் போவதாக இருந்தால் 3 பள்ளிக்கு போங்க. இப்போ ஜியாரத்துக்கு போறோம் தர்கா, அது பள்ளிவாசலே இல்லையே. பள்ளிவாசலுக்கு சொன்ன சட்டத்தை எங்க தர்காவுக்கு கொண்டு வரணும்? தர்கா என்ன பள்ளிவாசலா? 3 பள்ளிகளுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால யாரும் சீனா போகக்கூடாது, யாரும் துபாய் போகக்கூடாது, யாரும் அபுதாபி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு தர்காவுக்கும் போகக்கூடாதுன்னு சொன்னால் சரிதான், எங்கேயும் போகக்கூடாதுன்னு நினைக்கலாம். 3 பள்ளி தான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, தர்காவுக்கு போகாதீங்க, வேணாம் வேற எல்லா இடத்துக்கும் போங்க. அது என்ன அர்த்தது? தர்கா தான் பள்ளிவாசல் இல்லைன்ட்டோமே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடம் மாதிரி அது ஒரு இடம். பள்ளிவாசலுக்கு சொன்ன அந்த ஹதீஸை ஏன் தர்காவுக்கு கொண்டு வர்றீங்க? பள்ளிவாசலுக்கு சொன்ன ஹதீஸை மற்ற நாடுகளுக்கு கொண்டு வரல, காலேஜுகளுக்கு நீங்கள் கொண்டு வரல, ஸ்கூலுக்கு கொண்டு வரல, உறவினர்களை சந்திப்பதற்கு கொண்டு வரல, கல்வி கற்பதற்காக போகிற விஷயத்தை கொண்டு வரல. இது எல்லாம் கூடும் கூடும் சொல்லிட்டு தர்காவுக்கு போகாதீங்க, இந்த ஹதீஸில் இப்படி இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இருக்குது? அதனால தான் சொல்கிறோம், சல்லதாசன் தெளிவாக சொல்லிட்டாங்க, தொழுகின்ற எண்ணத்தில் அர்த்தத்தோடு சொன்னாங்க. அடுத்து வரதட்சணை பற்றி பேசுனாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றாங்க, வாத்து நிசா சதுகாத்துஹுன்ன நிஹலாங்கிறான். நீங்க உங்களுடைய மகர் தொகையை மனமுவந்து கொடுங்கள், வரதட்சணை வாங்கக்கூடாது என்று தான் எல்லாம் சொல்லுகிறார்கள். கூடும் என்று யாரும் சொல்லலையே. மேடைக்கு மேடை எத்தனை ஜுமாக்கள் சென்னையில் வந்து பாருங்க, எத்தனை ஜுமாக்களில் வரதட்சணைங்கிற ஒரு சப்ஜெக்டே ஒரு வாரம் அரை மணி நேரம் வரதட்சணை தான் தலைப்பு. அதே போல மாநகர ஜமாத்துலமா ஒவ்வொரு வட்டாரத்துடைய ஜமாத்துலமால அங்கே மாநாடு போடுறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தலைப்பு கொடுக்கும் பொழுது வரதட்சணை தலைப்பு கொடுத்தே பேச வைக்கிறாங்க. நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், மீடியா இல்லை யாருக்கும் தெரியறதில்லை.